வாங்க கொல்லு தோசையை பற்றி பார்க்கலாம். Welcome to கவிக்காக். தோசைக்கு ஏற்றது தேங்காய் சட்னி தான். காம்பினேஷன் நல்லாயிருக்கும். ஒரு கிண்ணம் எடுத்து இட்லி அரிசி ரெண்டு டம்ளர் எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் பச்சை பயிறு பாசிப்பயிறு ஒன்று. இட்லி அரிசி ரெண்டு டம்ளர்னால் பாசிப்பருப்பு ஒரு டம்ளர் போதும். அதே மாதிரி கொள்ளு ஒரு டம்ளரு, உளுந்து நம்ம வந்து மாவு வந்து நமக்கு நல்லா கன்சிஸ்டன்சி வரணும்னா உளுந்து ஒரு டம்ளர் போட்டுக்கணும். வெந்தயம் இதை வந்து நல்லா தண்ணி ஊற்றி நல்லா வெள்ளை தண்ணியாக வர்ற அளவுக்கு நம்ம கழுவி எடுத்துக்குவோம். இந்த அழுக்கு இந்த கழனி தண்ணியெல்லாம் களைஞ்சி இந்த மாதிரி வெள்ளையாக வரணும் தண்ணி, அந்த அளவுக்கு நம்ம வந்து களைஞ்சி எடுத்துக்கணும். கழுவி கிட்டத்தட்ட மூணு டு அஞ்சு மணி நேரம் நல்லா ஊற வச்சுக்கணும். ஊற வச்சு எடுத்துட்டு நல்லா ஒரு மிக்சி ஜாரில் நல்லா தோசை மாவு பதத்துக்கு நல்லா கிரைண்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டு இந்த கன்சிஸ்டன்சி இருந்தால் போதும். ரொம்ப பவு பவுட்ரு பேஸ்ட்டுக்கு வர வேண்டிய அவசியம் இல்லை. ஓரளவுக்கு நார்மலாக இருந்தால் போதும். தண்ணி அதிகமாக சேர்க்க வேண்டாம். தயிர் ஆட் பண்ணிக்குவோம். மாவு நமக்கு புளிக்கணும் இல்லையா, உப்பும் தயிரும் ஆட் பண்ணி நல்லா மாவு ஒன்றோட ஒன்றா மிக்ஸ் ஆகி ஆகிற அளவுக்கு நல்லா கரைச்சி வச்சுக்குவோம். கரைச்சி ஒரு ஒன்றரை மணி நேரத்துலேருந்து ரெண்டு மணி நேரம் வரைக்கும் அப்படியே நம்ம வச்சிடலாம். நல்லா மாவு புளிச்சு ஊறி வரட்டும். அதுக்கப்புறம் ஒரு தோசைக்கல்லை வச்சு தோசை சுடுறதுக்கு நமக்கு இரும்பு கல் தான் நல்லாயிருக்கும். தோசை ஊற்றுறதுக்கு நல்லெண்ணெய் ஊத் நல்லெண்ணெய் சேர்த்து ஆட் பண்ணிட்டோம்னா ரொம்ப நல்லாயிருக்கும். தோசை ஊற்றணும்னாவே நம்ம இரும்பு கல் தான் பயன்படுத்தணும். அப்போ தான் நமக்கு தோசையோட டேஸ்ட் வந்து மாறாமல் இருக்கும். நல்லா எண்ணெய் நமக்கு நமக்கு எந்த அளவுக்கு எண்ணெய் ஆயில் தேவையோ அந்த அளவுக்கு ஊற்றி சேர்த்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கட்டும் ரோஸ்ட் ஆகுற அளவுக்கு நல்லா மொறு மொறுன்னு தேய்ச்சி மொறு மொறுன்னு வேக விட்டு சாப்பிட்டோம்னா அவ்வளோ நல்லாயிருக்கும். உடம்புக்கு அவ்வளோ ஹெல்த்தி வேறு. கொள்ளு வந்து கெட்ட கொலஸ்ட்ரால் வந்து கரைச்சிரும். தோசை கொள்ளு தோசைக்கு ஏற்ற சட்னி. Thank you for வாட்சிங். நம்ம சேனல் பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க, ஷேர் பண்ணிடுங்க, லைக் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். பாய்.